நாலாவது தலைமுறையில எங்களை வெளியேற்றுறாங்க இல்லையா? என் பாட் பாட்டனும் பூட்டியும் கூலி வேலைக்காக அழைத்து செல்லப்பட்டாங்க இல்லையா? இன்னைக்கு வந்திருக்கிற ஸ்டெல்லாவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாதாவும் அமுதாவும் தங்கம்மாவும் வெறுங்கையோட தான் வெளியேற்றப்படுறாங்க மறுபடியும். நாங்கள் ஒரு அரசு ஊழியராக இருந்து ஓய்வு பெற்று விட்டு வந்தால் ஒரு வேலை உறுதியா ஒரு கார் இருக்கும், ஒரு நிலம் இருக்கும், ஒரு வீடு இருக்கும். இதை வைத்துக்கிட்டு நான் அடுத்த கட்டமா ஏதாவது ஒரு பென்ஷனும் அப்படி எல்லாம் வாங்க முடியும். எங்க அம்மாவுக்கு இன்னைக்கு பென்ஷன் எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா, எங்க அப்பாவுக்கு எழுநூத்தி நாற்பது ரூபா. இதுதான் அவங்களுடைய பென்ஷன், ஓய்வூதிய தொகை இதுதான். இப்போ அப்ப இந்த நாலு தலைமுறையா நாங்க உழைச்சோமானா உழைச்சிருக்கோம். ஓய்வே இல்லாம எங்க அம்மாவுக்கு ஒரு ஆண்டு முழுக்க ஓய்வே இல்லாம வேலை பார்த்திருக்காங்கன்னா வேலை பார்த்திருக்காங்க. ஆனா சம்பாதிச்சதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, என்ன சம்பாதிச்சாங்கன்னா மீண்டும் வெறுங்க. அப்ப யாருக்கு உழைச்சோம், யாருக்கு வேலை பார்த்தோம்? சாப்பாட்டுக்கும் அன்னன்னைக்குள்ள செலவுக்கும் மட்டும்தான் எங்களை உறிஞ்சி தின்னது உறிஞ்சி குளித்தது யார்?